அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு வீட்ல ஒரு கணவன் மனைவி தினமும் காலையில அவங்க மாடி ரூம்ல உட்காந்து காஃபி குடிக்கிறது வழக்கம். அவங்க அந்த ரூம்ல இருக்கிற ஜன்னல் வழியா வெளியில ஒருத்தங்க ஆப்போசிட் வீட்ல இருக்கிறவங்க துணி காய போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை அந்த மனைவி பார்த்துட்டு சொல்றாங்க தன்னோட கணவர்கிட்ட, அங்க பாருங்களேன், அந்த துணியில எவ்வளவு அழுக்கு, இன்னும் கரை இருக்குதுன்னு அப்படிங்கிறாங்க. கணவர் ஒன்னும் பேசலையா. தினமும் இந்த மாதிரி காலையில பாக்குறாங்க, அந்த மனைவி சொல்றாங்க, கணவன் எதுவும் பேசுறது இல்ல. ஒரு நாள் காலையில வந்து பாக்குறப்போ அந்த மனைவி சொல்றாங்க, ஏங்க இன்னைக்கு இங்க பாருங்களேன், இன்னைக்கு பளிச்சுன்னு துவைச்சு போட்டிருக்கிறாங்க, இன்னைக்கு கரையே எதுவுமே இல்லைங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு அந்த கணவர் மெதுவா சிரிச்சுட்டே சொன்னாராம், அம்மா நானு நம்ம வீட்டு ஜன்னலுடைய கண்ணாடியை தொடச்சிருக்கேம்மான்னு சொன்னாராம். அதாவது குறை நம்ம கிட்ட இருக்குதுங்க, நம்ம பார்வையில இருக்குது. அப்போ நம்ம அடுத்தவங்களை தப்பா அவங்க மேல குறை இருக்கிறதா நினைச்சு தப்பா ஒருபோதும் சொல்லக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நம்மளுடைய குறைகளை சரி பண்ணிக்கணும். என்னைக்குமே நம்ம ஒரு விரல் நீட்டி அடுத்தவங்களை சொல்லும் போது மூணு விரல் நம்மளை சுட்டி காட்டுதுங்க. அதனால நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை ஃபர்ஸ்ட் சரி பண்ணிக்கிட்டு அப்புறமா அடுத்தவங்க கிட்ட பேசுவோங்க. சரிங்களா? குறைகளை களைவோம், நிறையாய் வாழ்வோம். மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றி வென்றார்.